எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு பாயசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேரட்டு ஜவ்வரிசி பாயசங்க. கேரட்டில் விதவிதமான ஸ்வீட் ரெசிபி பண்ணலாம், பர்ஃபி பண்ணலாம், கேரட் அல்வா செய்யலாம், கேரட் கீர், அதாவது கொஞ்சமாக அரிசியை ஊற வச்சு பால் பாயசம் மாதிரி செஞ்சு அது கூட கேரட்டும் செஞ்சால் கேரட் கீர் அப்படிம்பாங்க. ஆல்ரெடி எல்லா ரெசிபியும் நான் வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த கேரட்டு ஜவ்வரிசி பாயசம் சின்ன குழந்தைங்களாம் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா ஏதாவது விசேஷ நாட்களில் கண்டிப்பாக இந்த பாயசம் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. கேரட்டும் ஜவ்வரிசியும் சேர்த்து பாயசம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து டெல்லி கேரட்டுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த கலர் வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ காமிக்கிறது ஊட்டி கேரட் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். டெல்லி கேரட் அப்படிங்கிறது இந்த பனிகாலங்கள்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு கேரட்டை, பெரிய கேரட்டை ரெண்டாக நான் கட் பண்ணியிருக்கேன். தோல் எடுத்துட்டு கேரட் துருவலில் ரெண்டு விதமான சைஸ் இருக்கும் பார்த்திங்களா. இந்த பெரிய கன்று உள்ள அந்த துருவலில் வந்து இந்த கேரட்டை நீல வாக்கில் துருவி வச்சுக்கிடுங்க. துருவிட்டு ஒரு கப்பு இருக்கா அப்படின்னு நம்ம அளந்துப்போம். பாருங்கள், இந்த மாதிரி துருவிக்கணும். ரொம்ப மெல்லிசாக துருவக்கூடாதுங்க. கால் கிலோ கேரட் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசியை நான் ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே ஒரு முறை நல்லா அலம்பிட்டு ஊற வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக இந்த மாவு ஜவ்வரிசி, அதுவும் எடுத்தது பார்த்திங்கன்னா மாவு ஜவ்வரிசி, இதை முதல்ல நம்ம ஊற வச்சிட்டோம்னா பத்து நிமிஷத்தில் பாயசம் செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ஒரு வாணலி எடுத்திருக்கேன். மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஆஸ் யூஷுவல் நம்ம பாயசத்துக்கு செய்கிற மாதிரியே கொஞ்சம் பாதாம், கொஞ்சமாக முந்திரி, இதை முதல்ல நம்ம நெய்யில் பொரிச்சிட்டு பாதாம் முந்திரி கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பித்ததுக்கப்புறம் திராட்சை போட்டுட்டு எல்லாமே ஓரளவு நல்லா பொரிஞ்சப்பறம் எடுத்துடலாம். எடுத்தோடனே நம்ம திராட்சையை போட்டோம்னா ரொம்ப தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். இப்போ அதே நெய்லேயே இந்த கேரட்டை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பு செய்யுங்க. இல்லைன்னா உங்களுக்கு அந்த பாயசம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மருந்து ஸ்மெல் அடிக்கும். ஏன்னா நிறைய உங்களுக்கு உரங்கள்லாம் போட்டு தான் இந்த மாதிரி கேரட்லாம் வளர்க்குறப்ப கண்டிப்பாக நம்ம அந்த நெய்யில் வதக்கிட்டால் அந்த பச்சை வாசனை போயிடும். ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ அதே வானிலையிலே பாருங்கள், ஒரு கால் லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த ஊற வச்ச ஜவ்வரிசிலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு அந்த ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்த உடனே ஜவ்வரிசி சேர்த்துட்டோம். தண்ணி இதை கொதிக்கணும். கொதித்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா லைட்டாக உங்களுக்கு அந்த ஜவ்வரிசியோட மேலெல்லாம் நிறம் மாறி இருக்கும். அந்த அளவுக்கு இது கொதிக்க வச்சா போருங்க. பாருங்களேன், ரெண்டே நிமிஷத்தில் மேலெல்லாம் லேசாக உங்களுக்கு அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக கலர் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சா போதும். ரொம்ப குழைய வேக வச்சுட்டிங்கன்னா பாயசத்தில் ஜவ்வரிசி போட்டதே தெரியாது. அரை லிட்ரு பாலை ஆல்ரெடி நான் காய்ச்சி ரெடியாக வச்சுருந்தேன். இப்போ அந்த அரை லிட்ரு பாலையும் அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கும். தண்ணியை வந்து வடிக்கக்கூடாது. ஏன்னா ஜவ்வரிசி கொதிக்க கொதிக்க உங்களுக்கு திக்காயிடும். பாயசம் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும் அப்படின்னா அந்த தண்ணியோடு சேர்த்து இந்த பாலையும் சேர்த்து திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சா அதுக்குள்ளேயே நல்லாவே இந்த ஜவ்வரிசி வெந்துடும். இப்போ நல்லா தள தளன்னு பால் கொதிக்க ஆரம்பித்தோடனே வதக்கி வச்சுருக்கிற இந்த கேரட்டையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ டெல்லி கேரட் தான் போடணும்னு அவசியம் இல்லைங்க. தாராளமாக நீங்கள் இந்த ஊட்டி கேரட்டையே போடலாம். சீசன் இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த மாதிரி கேரட்டை வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நம்ம எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்க வேண்டாங்க. அந்த கலரே பார்க்க அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சமாக குங்குமப்பூ இதழ் சேர்க்குறேன். இது சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தால் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம கேரட்டை நெய்யில் வதக்கியாச்சு. அதனால் பாலில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்தில் நம்ம அடுப்பை நிறுத்தலாம். இன்னும் சர்க்கரை சேர்க்கலை. வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு அடுப்பை நிறுத்துறதுக்கு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் முன்னாடி நல்லா ஒரு கப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஏன்னா சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் சில பேர் பால் திரிஞ்சு போயிடுது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும். இன்னும் சர்க்கரை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா திரும்பவும் அந்த பாயசம் ரொம்ப திக்காயிடும். திரும்ப திரும்ப நீங்கள் பால் சேர்க்குறப்ப அப்போ ஸ்வீட்டு உங்களுக்கு கம்மியாக போயிடும். அதனால் எப்போதுமே அடுப்பை நிறுத்துறதுக்கு முன்னாடி எந்த பால் பாயசம் இருந்தாலும் சரி, அதை அடுப்பை நிறுத்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சர்க்கரையை சேர்த்துட்டு அந்த சூட்லேயே கலந்துட்டிங்கன்னா சூடு ஆறுனப்புறமும் இந்த பாயசம் பார்த்திங்கன்னா கரெக்டான அந்த டம்ளரில் பரிமாறுற அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி இருக்குங்க. அதனால் அவசியம் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பாலும் திரிஞ்சு போகாமலும் இருக்கும். இப்போ அடுப்பை நிறுத்தியாச்சு, சர்க்கரை சேர்த்தாச்சு, சூடாக இருக்கப்பே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பொரித்து வச்ச முந்திரி பாதாம் எல்லாம் சேர்த்துட்டு அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் மூடி வச்சுடலாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து உங்களுக்கு இந்த பாயசம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். கரண்டியால் கலந்து விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு லிக்யூடாக இருக்குது பார்த்தீங்களா, கெட்டியாகவே ஆகலை. அதே சமயத்தில் ஜவ்வரிசியும் நல்லா சின்ன சின்னதாக முழுசு முழுசாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதே மெத்தடில் நீங்கள் சேமியாவை சேர்த்து பண்ணலாம். சேமியாவும் கேரட்டும் சேர்த்து பண்ணலாம். சேமியாங்கிறது உங்களுக்கே தெரியும், ஊற வைக்க வேண்டாம். நம்ம வந்து நெய்யில் வறுத்துட்டு அப்படியே வேக வச்சு இதே மாதிரி கேரட்டு சேர்த்து செய்யலாம். கார்னிஷ்க்கு கொஞ்சம் பிஸ்தா, சாரப்பருப்பு எல்லாமே சேர்க்குறேங்க. அட்டகாசமாக இருக்கும். அவசியம் நீங்கள் இந்த கேரட்டு ஜவ்வரிசி பாயசம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.